X square plus px plus q is equal to 0 மற்றும் x square plus p dash x plus q dash is equal to 0 ஆகிய இரு சமன்பாடுகளுக்கும் ஒரு பொதுவான மூலம் இருப்பின் அம்மூலம் pq dash minus p dash q divided by q minus q dash அல்லது q minus q dash divided by p dash minus p ஆகும் என காட்டுக. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு இருபடி சமன்பாடு, அதாவது இரண்டு இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஒரு சொல்யூஷன், அதாவது ஒரு மூலம் வந்து சமமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அது இந்த ஃபார்மேட்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு ஆல்ஃபா அப்படிங்கிறத வந்து இந்த இரண்டுக்குமான பொதுவான மூலமாக எடுத்துக்கலாம். ஓகே, ஆல்ஃபா என்பது x square plus px plus q is equal to 0 மற்றும் x square plus p dash x plus q dash equal to 0 என்ற இரு சமன்பாடுகளுக்கும் உள்ள ஒரு பொதுவான மூலம் என்க. ஸோ அப்படி இருக்கிற காரணத்தினால நமக்கு அது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு இது வந்து இந்த ரெண்டு ஈக்குவேஷனுமே சாட்டிஸ்ஃபை பண்ணும். அதாவது எக்ஸுக்கு பதிலாக ஆல்ஃபா போட்டோம்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். So alpha square plus p alpha plus q is equal to 0 மற்றும் alpha square plus p dash alpha plus q dash is equal to 0. So இந்த இதுக்கும் ஸோ நமக்கு இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு ஆல்ஃபாவை in terms of p q p dash q dash அப்படிங்கிறதுல கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னா வந்து ஒரு இருபடி சமன்பாடை தீர்க்கறதுக்கான ஃபார்முலா தெரியும். அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு minus b plus or minus square root of b square minus 4ac divided by 2a அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். ஓகே, இது மூலமா வந்து தீர்க்கலாம். இது மூலமா தீர்க்கிறோம் அப்படின்னா என்னன்னா இங்க வந்து என்னது ஸ்கொயர் ரூட் இருக்குது, இங்க பி ஸ்கொயர்லாம் இருக்குது. ஸோ நமக்கு இங்க பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு எந்த டைம்லுமே ஸ்கொயர்லாம் வரல. ஓகே, அதே மாதிரி என்ன இங்க வந்து பிளஸ் ஆர் மைனஸ் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து சிம்பிளை பண்றது ரொம்ப சிக்கலான வேலை. ஸோ அதனால என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு குறுக்கு பெருக்கல் முறையில தான் வந்து என்னது இந்த கணக்கை வந்து தீர்க்க போறோம். ஏன்னா வந்து என்னது இங்க வந்து என்னது ஆல்ஃபா ஸ்கொயர் இருக்குது, இங்க வந்து என்னது ஆல்ஃபா இருக்குது, இங்க வந்து என்னது மாறிலி போனா 1ன்னு எடுத்துக்கலாம். Okay, so alpha square divided by minus alpha divided by 1 divided by. Okay, so இந்த டேர்ம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆல்ஃபா ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஆல்ஃபா ஸ்கொயருக்குரிய டேர்ம் வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு மீதி இந்த ரெண்டு டேர்ம் இருக்கும். ஸோ இதனுடைய கெழுக்களை வந்து பெருக்கலாம். ஸோ பி கியூ டேஸ் கழித்தல் பி டேஸ் கியூ. ஓகே, ஸோ இப்போ ஆல்ஃபாக்கு வந்து என்னன்னா ஆல்ஃபாங்கிற டேர்ம் அந்த இதை விட்டுட்டு மீதை பெருக்கணும். இங்கே 1 பெருக்கல் Q dash, so Q dash மைனஸ் 1 பெருக்கல் Q. So Q. Okay, அதுக்கப்புறம் இங்கே 1க்கு வந்து என்னது இந்த கான்ஸ்டன்ட் டேர்ம், அதாவது இந்த மாறிலி உறுப்பு விட்டுட்டு மீதி பெருக்கணும். 1 பெருக்கல் P dash P dash minus 1 பெருக்கல் P. So P. Okay, so இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இதுலேருந்து ஆல்ஃபா வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இதை வந்து சிம்பிளை பண்ணலாம், ஏன்னா இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. So alpha square divided by P Q dash minus P dash Q, this is equal to இங்கே வந்து என்னது ஆல்ஃபா மட்டும் வச்சுக்கலாம். இதை வந்து மைனஸ் இங்கே பெருக்கும்போது என்னது இது Q minus Q dash அப்படிங்கிற மாதிரியும். ஸோ இதை வந்து என்னது ஒரு பார்ட்டாக எடுத்துக்கலாம். இன்னொரு பார்ட் வந்து என்னது இங்கே alpha divided by Q minus Q dash. Okay, so நமக்கு this is equal to 1 divided by P dash minus P. Okay, சரியா? இப்போ வந்து என்னது இதுல இருந்து ஆல்ஃபா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வந்துட்டு alpha square divided by alpha. Okay, this is equal to, அதாவது இந்த இதை இங்கிட்டு கொண்டுட்டு இதை இங்கிட்டு கொண்டு போயிடலாம். ஸோ இங்கே P Q dash minus P dash Q divided by இங்கே மீதி என்ன இருக்குது இங்கே Q minus Q dash, Q minus Q dash. Okay, so alpha square by alpha அப்படிங்கிறது என்னது ஆல்ஃபா ஆல்ஃபா கேன்சல் ஆகிட்டு இங்கே நமக்கு வெறும் ஆல்ஃபா மட்டும் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இங்கே வந்து என்னது ஆல்ஃபா கண்டுபிடிக்கிறதுக்கு இதை இந்த பக்கம் கொண்டு போனாலே போதுமானது. So alpha is equal to Q minus Q dash divided by P dash minus P. So இப்போ வந்து நம்ம இதை நல்லா கவனிச்சோம் அப்படின்னா வந்துட்டு இதுதான் வந்து என்னது Q minus Q dash divided by P dash minus P. இந்த இருக்கா Q minus Q dash divided by P dash minus P. இங்கே கவனிச்சோம் அப்படின்னா வந்துட்டு என்னது P Q dash minus P dash Q divided by Q minus Q dash. So P Q dash minus P dash Q divided by Q minus Q dash. So இதுதான் வந்து என்னது ஆல்ஃபா அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ எனவே நமக்கு என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து ப்ரூஃப் பண்ணிட்டோம். ஸோ ஹென்ஸ் ப்ரூவ்டு அப்படின்னு நம்ம முடிச்சிடலாம். இதை தான் வந்து என்னது ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை நாம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ரூஃப் பண்ணிட்டோம்.